அண்ணா மீது பற்று வைத்திருந்த தமிழ் உணர்வாளர் ஒருவர் தன்னை தானே எரித்துக் கொண்டு இறந்தார். இருக்கு. ஏன் தீ வச்சு இறந்துட்டார் அப்படின்னா அண்ணாதுரையே வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலைங்கிறனால அப்படின்னு. அப்ப ஆதரவு தெரிவிக்கல, மறுத்துட்டாங்க, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. போராட்டத்துல நம்ம கடந்து போக முடியாத ஒரு ஊர் பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில தான் வந்திருக்கேன். சோ இந்தியா வந்து ராணுவத்தை இறக்கிடுச்சு பொள்ளாச்சியில. பொள்ளாச்சியில மக்கள் மாணவர்கள் பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க, பெரும் திரளாக போராடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே ராணுவத்தை அங்க இறக்கிட்டாங்க. ராணுவத்தை இறக்கி சுடுங்கன்ட்டாங்க. எந்த ஒரு இதுவும் இல்ல, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்ல, சுட்டுத்தள்ளு, எந்த ஒரு கேஸ் இல்ல, ஒண்ணும் இல்ல, போ கொலை பண்ணு போ. பயம் வரணும் தமிழுக்காக அப்படின்னு சொல்லி அதை தான் இந்த படத்துல வந்து காட்சி இடமா காட்டுறாங்க. அதுல பொள்ளாச்சினே சொல்றாங்க. அந்த ராணுவம் முன்னேறி வராமல் இருக்கிறதுக்கு மக்கள் வந்து ஊர் அவங்க வீட்டுல இருந்த மெத்த கிட்ட எல்லாத்தையும் எடுத்து அந்த பாதைகள்ல நெருப்பு எரிச்சாங்க. ராணுவம் முன்னேறி வரக்கூடாதுன்னு இருக்காங்க. ராணுவம் வர்ற வழியெல்லாம் வீடுகளை கொளுத்துச்சு. ராணுவம் எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வீடுகள் கடைகள் எல்லாம் கொளுத்துனாங்க. மக்கள் வந்து மொழிக்காக போராட்டத்துக்கு வந்துடவே கூடாதுன்னு. ஆனா அன்றைய கணிப்பு கிட்டத்தட்ட 500 பேருக்கு நிகரா உயிர்கள் போயிருக்குங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா அதுக்கு அடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது யாரு?
திமுக.
என்ன பண்ணீங்க? ஆட்சி, இந்த திமுக ஆட்சி என்ன செய்தது?
இல்ல அந்த சோகத்துல
இதுதான் திருட்டுத்தனங்கிறது. இதைத்தான் இந்த கலவரத்துல முறைகேடாக ராணுவத்தை பயன்படுத்தி ஹிந்தி வெறியில தமிழர்களை வேட்டையாடியவன் அவன் இந்திய ராணுவமா வரல, ஹிந்தி ராணுவமா வந்தான். ஏண்டா ஹிந்திக்கு எதிராக நீ நிப்பியா, என்னடா நீ மயிறு அப்படின்னு சொல்லி துப்பாக்கி சுட்டான் மாணவர்களை. அந்த ராணுவ வீரர்களை எத்தனை பேரை நீ குற்றவாளி கூண்டுல ஏத்திட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணி? இந்த படத்துல இந்த தெலுங்கு அம்மா வந்து இந்த படத்தை எடுக்கிறேங்கிற பேர்ல எடுத்து வச்சிருக்குது. இப்ப இது ஆந்திரால என்னவா காட்ட போறோம்? தமிழ்நாட்டுல நடந்த துயரமா காட்டணுமா, ஆந்திரால நடக்கிற துயரமா காட்ட போறோமா?
தெலுங்கு வாழ்கன்னு தான் போட்டிருக்கு.
அப்புறம் என்ன, தெலுங்குக்காரனா வந்து போராடினாலு சொல்லு, தெலுங்கு தான் போராடி சாலு ஹிந்திக்கு எதிரா அவன் போராடி நீ சொல்லு.
போறலையா?
போராடலையே, ஏன் போராடினா? தமிழ் தானே போராடி செத்தான், தமிழ் தானே குண்டடிக்க அடிபட்டான், தமிழோட வீடு தானே எரிஞ்சது. அப்ப மொழி போராட்டத்துக்கான கிரெடிட்டை இன்னைக்கு ஒரு அபிஷியல் ஸ்டேட்டஸ் வந்து அந்த மொழிகளுக்கு, அந்த மாநில மொழிகளுக்கு இருக்கிறதுக்கான அடிப்படை என்ன?
தமிழ்
தமிழோட தியாகம். அன்னைக்கு ஏன் எல்லாரும் தயாரி தானே இருந்தீங்க? ஹிந்தி எதிர்த்தவன் தமிழ் தானே. அப்ப நீங்க தமிழ் வாழ்கன்னு தான் நாங்க காமிக்கணும். ஏன் தமிழ் வாழ்கன்னு நாங்க காட்டினா அவனுக்கு வெறுப்பு வரும்னா யார் மேல குறைபாடு?
இல்ல படம் ஓட
மொழிக்காக தன் மொழி அழிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக பெட்ரோலை ஊத்திக்கிட்டு தன்னை தானே கொளுத்திக்கிட்டான்டா தமிழன். அது சாதாரண விஷயம். அது ஊத்தி எரியும் அவனுக்கு எப்படி இருக்கும்? அப்படி உயிரை தியாகம் பண்ண தமிழன். அந்த தியாகத்தை சொல்றதுக்கு கூட துப்பு உனக்கு எரிச்சல் வருதா இல்லையா? தமிழன் தான் சொல்லணும்ல, அவனுக்கு சொன்னாதான் அவனுக்கு நம்ம மேல மதிப்பு வரும். தெலுங்குகளுக்கு தமிழ் மேல எப்ப மதிப்பு வரும்? தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தை தமிழ்நாட்டில் நடந்ததா சொன்னீங்கன்னா தானே பரவாயில்ல, தமிழர்கள் அவங்க மொழிக்கு உண்மையா இருக்காங்க.
இவ்வளவு தலைவர் தியாகம் பண்ணியிருக்காங்க.
அப்பதான் நம்மளும் அந்த மாதிரி அதே போல தெலுங்குகளுக்கு நீங்க போராடுங்க, அதே போல தெலுங்கு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எனக்கு தெலுங்கு மொழிக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா தமிழன் செய்த நன்மைகளையும் தமிழன் செய்த தியாகங்களையும் திருட தெரிஞ்ச உங்களுக்கு அதே தமிழன் செஞ்சதுக்கு நீங்க முழு கிரெடிட் தமிழனுக்கு கொடுத்தியா? கொடுக்கல. மாறா என்ன பண்ற? உன் தெலுங்கு லீடர்ஸ் என்ன பேசிட்டு இருந்தானுங்க, ஆனா நீ என்ன படத்துல காட்டுற? உன் தெலுங்கு லீடர் என்ன பேசிருக்காப்ல, நீ என்ன காட்டிட்டு இருக்கிற? அன்றைய முதல்வர் பக்தவச்சலம் தான், தமிழன் தான். ஆனா அவர் இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொண்டவரா இருந்தனால அவ்வளவு பெரிய துரோகத்தை அவரால் செய்ய முடிஞ்சது. வேடிக்கை பார்த்தாரு சாகிறத. ஆனா மாணவர்கள் மாணவர்கள் தான் சொன்னாரு, காலி பையன் சொல்ல, காலி பையன் சொன்னது உங்க பையன். ஆனா நீ என்ன காட்டுற? இதோ இவங்க தான் நம்ம மொழி போராட்டத்துக்கு வந்த மாதிரி, இவங்க தான் வந்து செஞ்ச மாதிரி கிரெடிட் எல்லாம் திருடிட்டு போறீங்களே. இதுதான் கேவலத்திலும் கேவலம். இதனால தான் இந்த படத்தை எதிர்க்கிறோம். இந்த படம் மொழி போராட்டத்திற்காக, மொழி உணர்வுக்காக காட்டப்படுற படமாகவே இருந்தாலும் அது உண்மையாக செய்தவர்களை மடைமாற்றி இருட்டடிப்பு செய்து அதையும் ஒரு கற்பனை படம் மாதிரி கொண்டு போய் நீங்க கர்நாடகத்துல இது கற்பனை படங்க. இப்ப ஒரு கற்பனை படங்க, கேரளால ஒரு கற்பனை படங்க.
ஆமா, அவங்க போராடவே இல்லை.
இப்ப எனக்கு என்ன டவுட்னா, இது ஹிந்தில வருதா இல்லையா? இவங்க எவ்வளவு பெரிய அயோக்கிய படம்னு தெரியுதா? ஒரு வரலாற்றுல படம் எடுக்கிற, அந்த வரலாறு இன்ஸ்பயர் பண்ணி ஒரு படம் எடுக்கிற அப்படின்னா அதை வந்து டிஸ்டார்ட் பண்ணக்கூடாது. தமிழுக்காக தமிழன் செத்தான் அப்படின்னா தமிழுக்காக தமிழன் செத்தான் தான் சொல்லணும். தெலுங்குக்காக தெலுங்கு செத்தான், மலையாளிக்காக கேரளா, மலையாளத்துக்காக மலையாளி செத்தான்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம். அதான் நீ பண்ற இந்த படத்துல, இது அயோக்கியத்தனம்.